ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தி ஓராவது தசகம் ஒம்போதாவது பத்தாவது ஸ்லோகங்களை பார்ப்போம். ஸ்ரீநாரதேன சக பாரத கண்டமுக்கியைஹ துவம் சாங்கியயோகனுதிபிஹ சமுபாஸ்யமானஹ ஆகல்பகாலம் இஹ சாதுஜன அபிரக்ஷி நாராயணோ நரசகஹ பரிபாஹி பூமன். ஸ்ரீநாரதேன சக பாரதகண்டமுக்கியைः துவம் சாங்கியயோகனுதிபிः சமுபாஸ்யமானஹ ஆகல்பகாலம் இஹ சாதுஜன அபிரக்ஷி நாராயணோ நரசகஹ பரிபாஹி பூமன். ஸ்ரீ நாரதேன சக ஸ்ரீ நாரத முனிவரோடு பாரத கண்ட பரதகண்டத்தின் முக்கியைகி முக்கிய ஞானிகளும் மகான்களும் துவம் உன்னை சாங்கிய யோகனுதிபிகி சாங்கிய யோக துதிகளால் சமுபாசியமான உபாசிக்கப்பட்ட ஆகல்ப காலம் பிரளய காலம் வரை இக இந்த பரதகண்டத்தில் சாதுஜன அபிரக்ஷி சாதுஜனங்களை பாதுகாத்த நரசகா நரர்களுக்கு நண்பனான நாராயணோ நாராயணனே பூமன்னு உலகநாயகனே பரிபாகி உன் அடியார்களை காப்பாற்றுவாயாக. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். பொதுவான அர்த்தம் ஒரு தடவை படிச்சு விட்றேன். ஸ்ரீ நாரத முனிவரோடு பாரத கண்டத்தின் முக்கிய ஞானிகளும் மகான்களும் உன்னை சாங்கிய யோக துதிகளால் உபாசிக்கப்பட பிரளய காலம் வரை பரதகண்டத்தில் சாது ஜனங்களை பாதுகாத்த நரர்களுக்கு நண்பனான நாராயணனே, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, நாராயணனே உலகநாயகனே உன் அடியார்களை காப்பாற்றுவாயாக. இதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Along with Narada, by the leading devotees of Bharata region, you are meditated upon and praised with hymns based on Sankhya and Yoga.
In Bharatavarsha as Narayana with Nara as companion, you do reside till Pralaya, deluge time, for the protection of the virtuous, designed to protect all devotees. Konjam it's a different than what we see in Tamil. Anyway, let us see, let us see what are the words. Sri Naradena Saha, along with Narada, Bharata Khanda Mukyaihi, the learned people in Bharata Khanda. Tvam, you, Sankhya Yoga Nutibihi, Sankhya and Yoga Stutis, with this Samupasyamanaha, they were meditating upon you, praising you, worshipping you, like that you can understand. Akalpa Kalam Iha, Kalpa, Akalpa Kalam, Kalpa Kalam, I mean till the end of the Kalpa, one Yuga, Sadhujana Abhirakshi, you are taking care of the people, virtuous people. Narayano Narasakaha, Narayana Narasaka, companion to the Naras. Paripahi Bhuman. Bhuman means the Lord of the universe, Lord of the world. Paripahi, protect. Like that the meaning. Let us read the sloka now. Shri नारदेन सह भारत मुख्यै त्वं साङ्ख्य योगनुतिभिः समुपास्यमानः आकल्पकालं इह साधुजन अभिरक्षी नारायणो नरसखः परिपाहि பூமன். இப்போ பத்தாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளாக்ஷே அர்க்கரூபம் அயி சால்மல இந்துரூபம் தீபே பஜந்தி குஷநாமனி வஹ்னி ரூபம் க்ரௌஞ்சே அம்புரூபம் அத வாயுமயம் ச சாக்கே த்வாம் பிரம்மரூபம் அபி புஷ்கரநாம்னி லோகாः. ப்ளாக்ஷே அர்க்கரூபம் அயி சால்மல இந்துரூபம் द्वीपे भजन्ति कुश नामनि वह्निरूपं क्रौञ्चे अम्बुरूपम् अत वायुमयं च शाके त्वां ब्रह्मरूपम् अपि புஷ்கரநாம்னி லோகாः.
லோகாஹ உலக மக்களால் பிளாக்ஷே பிளாக்ஷா என்கிற தேசத்தில் அர்க்கரூபம் சூரிய வடிவிலும் அயி சால்மல அதேபோல் சால்மல தேசத்தில் இந்து ரூபம் இந்து வடிவிலும் இந்துன்னா சந்திரன் வடிவிலும் குசநாம்னி குச என்ற பெயருடைய தீபே தீ தீவினில் வன்னி ரூபம் அக்னி வடிவிலும் கிரௌஞ்சே கிரௌஞ்ச தேசத்தில் அம்பு ரூபம் ஜல வடிவிலும் அத மேலும் சாகே சாக தேசத்தில் வாயுமயம் ச வாயுவின் வடிவிலும் புஷ்கர நாம்னி புஷ்கர தேசத்தில் துவாம் உன்னை பிரம்மரூபம் அபி பிரம்மரூபத்திலும் பஜந்தி வணங்குகிறார்கள். இப்போ ஸ்ட்ரைட்டான ஸ்லோகம் தான் இது. அர்த்தம் படிஞ்சிடும் உங்களுக்கு. உலக மக்களால் பிளாக்ஷா என்ற தேசத்தில் சூரியன் வடிவிலும் அதேபோல் சால்மல தேசத்தில் சந்திரன் வடிவிலும் குச என்ற பெயருடைய தீவினில் அக்னியின் வடிவிலும் கிரௌஞ்ச தேசத்தில் ஜல வடிவிலும் மேலும் சாக தேசத்தில் வாயுவின் வடிவிலும் புஷ்கர தேசத்தில் உன்னை பிரம்ம வடிவிலும் வணங்குகிறார்கள் உலக மக்கள். இதுதான் அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். O Lord, thou are worshipped by the people in the form of the sun in Plaksha, as the moon in Shalmala, as fire in Kushadweep, as water in Kraunch, as wind in Shaka, and as Brahma in the place named Pushkara. This is the meaning. I think you don't require to match the words. It is very simple and plain. Let us read the sloka. Plakshe Arkarupam Ayi Shalmala Indurupam Dvipe Bhajanti Dvipe Bhajanti Kusanavani Vannirupam Kraunche Amburupam Ata Vayumayam Cha Shage Tvam Brahmarupam Api Pushkara Namni Lokaha. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.